ஆரணி தொகுதியை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்காமல் திமுகவிற்கே ஒதுக்க வேண்டும் என்று ஒருங்கிணைப்பு குழுவிடம் அந்த மாவட்ட நிர்வாகிகள் வலியுறுத்தியதாக தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இப்போ திமுகவிற்கே அந்த தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைப்பதற்கான காரணம் என்ன? அந்த தொகுதியினுடைய முக்கியத்துவம் என்ன?
நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து திமுகவுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒவ்வொரு தொகுதி வாரியாக நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கும் நிர்வாகிகளோடு ஒரு தேர்தல் வியூகங்கள், தேர்தல் பணிகள் குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் ஆரணி தொகுதியில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் இந்த முறை கூட்டணி கட்சிக்கு தொகுதியை ஒதுக்கக்கூடாது, இந்த முறை திமுகவே நேரடியாக ஆரணி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று மூத்த நிர்வாகிகளிடம் வலியுறுத்தியுள்ளார்கள். கடந்த முறை Congress கட்சிக்கு ஆரணி தொகுதியானது ஒதுக்கப்பட்டது. Congress கட்சியில் விஸ்வ பிரசாத் போட்டியிட்டு எம்பியாக வெற்றி பெற்றார். அவருடைய செயல்பாட்டிலும் திமுக நிர்வாகிகள் அதிருப்தி தெரிவி அதிருப்தி தெரிவித்து இந்த முறை திமுகவே நேரடியாக களம் காண்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்துள்ளார்கள். அந்த கருத்தை கேட்டுக்கொண்ட ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள் எந்த கூட்டணி கட்சியாக இருந்தாலும் யார் வேட்பாளராக போட்டியிட்டாலும் வெற்றியை மனதில் வைத்து தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்னிறுத்தி தலைவர் கூட்டணி குறித்தும் யார் வேட்பாளர் என்பது குறித்தும் முடிவு செய்வார் என்ற ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் ஆரணி தொகுதி என்பது திமுகவுக்கு ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிர்வாகிகள் தரப்பில் வைக்கப்பட்டிருக்கு. அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.